வணக்கம் வியூவர்ஸ். ஒரு பக்க கதையில் அடுத்தாப்புல நான் என்னை பற்றி சொல்ல போகிறேன். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்களேன், என்னை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்களேன். ஒரு பதினைந்து இருபது நாட்களாக கம்ப்யூட்டரில் நோண்டி நோண்டி உதட்டை பிதுக்கி வாடித்தான் போனார்கள் எங்கள் வீட்டினர். எதிலும் டிக்கெட் இல்லையாம். பின் என்ன, ஒரு நல்ல ஏசி கார் புக் பண்ணினார்கள். பேர் தெரியவில்லை. ஓட்டுநர் தவிர ஐந்து பேர் உட்காரலாம். அந்த நாளும் வந்தது. வெயிலுக்கு முன்னால் கிளம்பணும் என்று அதிகாலை ஐந்து மணிக்கு பட்டுப்புடவை பளபளக்க, மயில்கண் வேஷ்டி தளதளக்க, தங்குவதற்கு ஏற்றாற்போல் இரண்டு சிறிய சூட்கேஸுகள், சின்ன சின்ன பைகளில் தின்பண்டங்கள், பழங்கள் என எடுத்துக்கொண்டு கிளம்பினார்கள். வாசலுக்கு வந்து கதவை பூட்டி ஒரு முறை இழுத்து பார்த்து எல்லோரும் என்னிடம் வந்தார்கள். அவரவருடையதை அவரவர் அணிந்தனர். ஏறி அமர்ந்து கிளம்பியாயிற்று. எனக்குத்தான் எத்தனை சந்தோஷம்! ஏசி குளிர்ச்சி, பட்டுப்புடவையும் மயில்கண் வேஷ்டியும் என் மேல் படும்போது ஒரு சின்ன சிலிர்ப்பு, ஒரு வெட்கம் ஆச்சு. அவர்கள் செல்லும் கோயில் வந்தாச்சு. இறங்கி சுவாமி தரிசனம் என்று குதூகலமாக இருந்தேன். இல்லை இல்லை இல்லவே இல்லை. வெயிலிலேயே என்னை விட்டு விட்டு உள்ளே சென்றார்கள். என்னை சன்னதிக்கு நேரில் விட்டிருந்தால் கூட நான் தரிசனம் செய்திருப்பேன். இல்லையே, ஒதுக்கி கதவிற்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் விட்டு சென்றார்கள். எனக்கு அந்த பாக்கியமே இல்லையே. அவர்கள் விட்ட இடத்தில் நான் இல்லை என்றால் பதறிப் போவார்கள். என் தேவை அவ்வளவு பெரிய விஷயம். நான் என்ன செய்ய? தெய்வமே, நீ எப்படி இருப்பாய்? கருப்பா சிகப்பா? எனக்கு ஏன் தரிசனம் தர மறுக்கிறாய்? நான் தெரியாத தெய்வத்தை நினைத்து வரிந்து கொண்டிருந்தேன். பிறகுதான் உள்ளே தெய்வத்தை வணங்கச் சென்றவர்கள் என் நினைப்பிலேயே இருந்திருக்கிறார்கள் என்பதும் புரிந்தது. நான் தொலைந்து விட்டால், கடை அருகில் இல்லாவிட்டால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதே அவர்களால். என்னை விற்பனை செய்பவர்கள் எத்தனை விதமாய் சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பொருந்தும்படியாக வைத்திருப்பார்கள். விலையிலும் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் உண்டு. திருமணத்தில் பெண்ணும் மாப்பிள்ளையும் மிக அதிக விலை கொடுத்து என்னை வாங்கி மேடையேற்றி விடுவதில் எனக்குத்தான் எத்தனை குஷி, எத்தனை பெருமை தெரியுமா? பின் என்ன, மீண்டும் காரில் பயணம், அதே உரசல்கள், அதே குளிர்ச்சி. ஹோட்டலுக்கு போனார்கள். என்னையும் கூட்டி சென்றார்கள். சாப்பிடும் ரூம் எடுத்து தங்கினார்கள். அங்கே கொஞ்சம் வெளியே இருக்க சொன்னார்கள். உள்பக்கமாக வெளியே, அப்படி வைத்து கொள்ளுங்களேன். மீண்டும் பயணம், அதே கோவில், அதே நிலைமை. ஒருவன் வந்தான். அவன் கண்கள் என் மீதே இருந்தது. கண்களாலேயே என்னை அளந்தான். மெல்ல தொட்டான். சுற்றுமுற்றும் பார்த்தான். லபக்! ஐந்து நொடியில் அவனோடு பயணம். ஒன்றும் மாற்றமில்லை. இவனும் அவர்களைப் போல்தான் என்னை கையாண்டான். நான் நொந்துதான் போனேன். பாவம், அவர்கள் என்னை தேடி இருப்பார்கள், கோபப்பட்டிருப்பார்கள். நான் என்ன செய்ய? இப்படியே போகும். ஒரு நாள் இற்று போய் பீந்து போய் ரோட்டோரம் கிடந்தேன். சீண்டுவாரில்லை. என் விதி. நான் யார் தெரியுமா? என் பெயர் உங்களுக்கு தெரியுமா? நான் தான் புஹ் செருப்புங்க.